சிலுவையில் 3 மணி நேர மரண போராட்டம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே சிலுவையில் தொங்கிவிடப்பட்ட இயேசுவின் உயிர் பிரிவதின் இறுதி நேரம். அடர்ந்த அமைதி, காரிருள் சூழ்ந்த நண்பகல் வேளை. தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. சிலுவையிலிருந்து ஒலித்த இயேசுவின் முதல் வார்த்தைகள். மீண்டும் ஆழ்ந்த அமைதி. நாடெங்கும் இருள் தொடர்ந்தது. நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன். சிலுவையிலிருந்து ஒலித்த இயேசுவின் இரண்டாம் வார்த்தைகள். மீண்டும் நிசப்தமான அமைதி. கோவிலின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது. அம்மா, இவரே உம் மகன், இவரே உம் தாய். சிலுவையிலிருந்து ஒலித்த இயேசுவின் மூன்றாம் வார்த்தைகள். ஆழ்கடல் போன்ற அமைதி. கதிரவன் ஒளிதர மறுத்தது. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? சிலுவையிலிருந்து வலுவிழந்த இயேசு வலியின் உச்சத்தில் உதிர்த்த நான்காம் வார்த்தைகள். வெளிப்பட்டவை வேதனையின் வார்த்தைகள் அல்ல, கடவுளில் நம்பிக்கை கொண்ட ஒரு இளைஞனுடைய வார்த்தைகள், இறைவேண்டல். ஆழ்ந்த துயரத்தில் யூதர்கள் அன்றாடம் வேண்டுகின்ற திருப்பாடல் 22. வார்த்தைகளில் வடிக்கவியலா வலியின் நடுவில் இயேசுவின் மனம் பின்னோக்கி செல்கிறது. பாஸ்கா உணவை என்னோடு பகிர்ந்துண்ட சீடர்கள் ரோமை படை வீரர்கள் என்னை கைது செய்கின்ற பொழுது சிதறி ஓடினார்கள். 30 வெள்ளிக்காசுக்காக மூன்றாண்டளவாக என் உயிர் தோழனாக இருந்த ஒருவன் என்னை காட்டிக் கொடுத்தான். ஆண்டவரே, எல்லாரும் உம்மை விட்டு ஓடி போய்விட்டாலும் நான் ஒருபோதும் உம்மை விட்டு போக மாட்டேன் என்று சொன்ன பேதுருவும் அந்த இரவிலே சேவல் கூவும் முன் மும்முறை என்னை மறுதலித்தான். என் போதனைகளை கேட்டவர்கள் வல்ல செயல்களை கண்டவர்கள், வயிறார பகிர்ந்து தந்த உணவை உண்டவர்கள் இப்பொழுது உரக்க கத்துகிறார்கள், சிலுவையில் அறையும், அவனை சிலுவையில் அறையும். குற்றவாளி கூண்டில் என்னை நிறுத்தி கலவரக்காரன் பரபாவை விடுதலை செய்யும் என்று உரக்க கத்தினார்கள். நிரபராதி நான் என அறிந்தும் ரோமை பேரரசர் சீசரை மனங்குளிரச் செய்யவும் கத்துகின்ற கும்பலுக்கு திருப்திப்படுத்தவும் என்னை சிலுவை சாவுக்கு தீர்ப்பிட்டான் ஆளுநன் பிலாத்து. கசையடிகள், முள்முடி, செந்நிற மேலுடை, தோளில் சிலுவை என எருசலேம் வீதியில் நான் இழுத்துச் செல்லப்பட்டேன். என்னோடு இருந்தவர்கள் என்னை விட்டு விட்டு ஓடி போனார்கள். கல்வாரியில் நான் சேருகின்ற பொழுது எஞ்சி இருந்தது என்னுடைய மிச்ச உயிர் மட்டுமே. இவர்கள் எல்லாரும் கைவிட்டாலும் என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என் கடவுளே, உம் திருவுளத்தை நிறைவேற்ற இதோ நான் வருகிறேன் என்று உலகுக்கு வந்த என்னை, காலம் நெருங்கிவிட்டது, இறையாட்சி அண்மையில் இருக்கிறது, மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்று உமது வார்த்தைகளை அறிவித்த என்னை, ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் எனக்கு அவர் அருள் பொழிவு செய்துள்ளார் என்று ஏழைகள் சார்பாக உழைத்த என்னை, வானத்து பறவைகளுக்கு உணவளிக்கின்ற விண்ணக தந்தை, காட்டு புல்லுக்கு அணி செய்கின்ற கடவுள் உங்களை கைவிடுவாரோ என்று கற்றுத்தந்த என்னை, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என்னை காப்பாற்றாமல் வெகு தொலைவில் இருப்பது ஏன்? நான் தேம்பி சொல்வதை கேளாமல் இருப்பது ஏன்? நீரோ ஆண்டவரே, என்னை விட்டு தொலையில் போய்விடாதே, எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும். இதுவே கைவிடப்பட்ட கையறு நிலையில் உயிர் பிரிகின்ற இறுதி வேளையில் விண்ணக தந்தையை நோக்கி இயேசு எழுப்பிய இறுதி இறைவேண்டல். இன்னும் எத்தனை மக்கள் நம் நடுவிலே தன் சொந்தங்களாலும் உடன்பிறப்புகளினாலும் நண்பர்களினாலும் சுற்றங்களினாலும் காட்டிக் கொடுக்கப்படுகின்றார்கள். கைவிடப்பட்ட நிலையில் இன்று கதறி அழுகின்றார்கள். சிலுவையில் அன்று ஒலித்த இயேசுவின் வார்த்தைகளோடு இன்றும் கைவிடப்பட்ட நிலையில் கதறி அழுகின்ற மாந்தருடைய குரல் இணைந்து ஒலிப்பது நம்முடைய காதுகளுக்கு கேட்கிறது. கல்வாரியில் கதறிய இயேசுவின் குரல் காலங்கள் கடந்து விட்ட பிறகும் நம்மை செயல்பட அழைக்கிறது. இயேசு மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறையப்பட்டு கொண்டே இருக்கிறார். நவீன யூதாசுகளாக நாம் நம்பிக்கை துரோகம் செய்யும் போது நேர்மையாளருக்கு நீதி வழங்காமல் நவீன பரபாக்களுடைய சார்பாக நிற்கின்ற பொழுது பொய் குற்றங்கள் சுமத்தி பிறர் பெயரை கெடுத்து வதந்திகள் உருவாக்கி அவமானப்படுத்துகின்ற பொழுது ஆள்பவரையும் அதிகாரிகளையும் மனம் குளிர்விக்க நவீன பிலாத்துக்களாக நாம் பிறரை தீர்ப்பிடுகின்ற போது இயேசுவின் ஆடைகளை சீட்டு போட்டு பங்கிட்ட வீரர்களைப் போல பிறருடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பறிக்கின்ற போது இயேசு இன்றும் இன்னும் சிலுவையில் அறையப்பட்டு கொண்டே இருக்கிறார். அறையப்படுகின்ற மக்களின் அபயக்குரல் இயேசுவின் குரலோடு இன்றும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நோயிலே பல ஆண்டுகள் துன்பப்படுகின்ற பொழுது, இறப்பின் விளிம்பில் நிற்கின்ற பொழுது, இறைவா என்னை ஏன் கைவிட்டீர் என்று சொல்ல தோன்றுகிறது. சிறு வயதிலேயே கணவனை மனைவியை இழந்து தவிக்கின்ற பொழுது, வேலை இல்லாமலும் தகுந்த ஊதியம் இல்லாமலும் குடும்பம் துயருறுகின்ற போது, உதவி ஏதுமின்றி வறுமையிலும் தனிமையிலும் வாடுகின்ற போது, முதியோராய் கைவிடப்படுகின்ற பொழுது, மனநோயாளியால் பரிகசிக்கப்படுகின்ற பொழுது, மாற்றுத்திறனாளியாய் உதவியின்றி தவிக்கின்ற பொழுது எல்லாம் என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்ற குரல் நம்மை சூழ்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அன்பு மக்களே, கடவுளால் கைவிடப்பட்டதாக இயேசு கருதியது சில கணமே. அந்த சிறு கணத்திலும் அவர் ஆண்டவருடைய ஆழமான அன்பை, அவருடைய அருகமையை உணர்ந்தார். உடலின் வலியும் விடைபெறுகின்ற உயிரும் அவருக்கு ஒரு பொருட்டல்ல.
கடவுளை நம்புவோர் கைவிடப்படார் என்பதை உறுதியாக அவர் நம்பினார். உலகின் பார்வையில் ஆண்டவர் இயேசுடைய இறப்பு தோல்வியாக தோன்றினாலும் சிலுவையில் அது வெற்றியாக உயிர்த்தது. மடமையாக தோன்றினாலும் சிலுவையில் அது ஞானமாக மிளிர்ந்தது. வலுவற்றதாக தோன்றினாலும் சிலுவையில்தான் வலிமையும் மீட்பும் உண்டாயிற்று. கைவிடாத கடவுளை ஐயமின்றி நம்பிய இயேசு தன் கையறுந்த நிலையிலும் நம்பிக்கையோடு கூவி அழைத்தார். தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.